வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரஞ்சன்குடி கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ரஞ்சன்குடி கோட்டை கரெக்டாக எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர்ல இருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கோட்டை அமைஞ்சிருக்கு. இந்த ரஞ்சன்குடி கோட்டை 1600 வருடம் பழமை வாய்ந்த கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. சிதைவடைகிறதுக்கு முன்னாடி இந்த ரஞ்சன்குடி கோட்டை எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட 57.5 ஏக்கர் நிலப்பரப்பளவுல இந்த ரஞ்சன்குடி கோட்டை கட்டப்பட்டிருக்கு. இந்த ரஞ்சன்குடி கோட்டையை ஏகப்பட்ட மன்னர்கள் கைப்பற்றியிருக்காங்க. 1751ல நடந்த வால்கண்டா போர் இந்த ரஞ்சன்குடி கோட்டைக்காக தான் நடந்துச்சு. இந்த ரஞ்சன்குடி கோட்டை என்ட்ரன்ஸ்குள்ள நுழைஞ்சதுமே வலது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பகுதியை பார்க்கலாம். இதோடைய முன்பகுதி பார்த்தீங்க அப்படின்னா கோயில்களில் இருக்கக்கூடிய கல் தூண்கள் மாதிரி இருக்கும். பின்பகுதிகள் பார்த்தீங்க அப்படின்னா இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய அந்த மசூதி டைப்ல இருக்கும். இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் அதே மாதிரி நிறைய இடங்கள் வந்து சிதைவடைஞ்சிருக்கு. சிதைவடைஞ்ச நிலைமையிலே இப்படி இருக்கு அப்படின்னா, இதெல்லாம் சிதைவடைகிறதுக்கு முன்னாடியே அவங்க கட்டுனப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்பவே பிரமிப்பா இருக்கு. இந்த ரஞ்சன்குடி கோட்டையை கட்டினது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிற்கால பாண்டிய மன்னனுடைய வம்சாவளியில வந்த தூங்கானை மறவன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னர் தான் இந்த ரஞ்சன்குடி கோட்டையை கட்டியிருக்கிறாரு. இந்த ரஞ்சன்குடி கோட்டையை கட்டிட்டு இருக்கும்போதே அந்த தூங்கானை மறவன் அப்படின்ற மன்னருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாம போகுது. அவர் வந்து இறந்தும் போயிடுறாரு. அவருடைய சமாதியும் வந்து இந்த ரஞ்சன்குடி கோட்டையிலே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தூங்கானை மறவனுக்கு அப்புறமா பல வருஷங்கள் கழிச்சு 1680ல முதல் நவாப் டெல்லி முகமது கான் அப்படின்றவரு இந்த கோட்டையை சீரமைச்சு கட்டியிருக்காரு. கோட்டையில படியேறினோன்னு ஒரு சிதைவடைந்த சிவலிங்கத்தை பார்க்குறோம். அது பக்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி சின்னதாக வச்சிருக்கிறாங்க. அந்த ஆஞ்சநேயர் சன்னதியை தாண்டி இங்கிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த ரஞ்சன்குடி கோட்டையோடைய மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடலாம். இந்த என்ட்ரன்ஸ் பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பிள்ளையார் சிலை வச்சிருக்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, தூங்கானை மறவன் அப்படின்ற ஒரு பாண்டிய மன்னன் தான் இந்த கோட்டையை கட்டினாரு அப்படின்னு. அதை வந்து எடுத்து சொல்ற விதமா மீன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த ரஞ்சன்குடி கோட்டையோடைய முன்மண்டப தூண்ல பாத்தீங்க அப்படின்னா அழகான சிற்பங்கள்லாம் இருக்கு. அதாவது ஒரு நந்தி வந்து சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் பண்ற மாதிரி சிற்பங்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த மண்டபத்துக்கு எதிரிலே மசூதி மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே கீழே பாத்தீங்க அப்படின்னா ஒரு பாதாள பாதை இருக்கு. இந்த பாதாள பாதை வழியா தான் அந்த மரண கிணறு ஒன்று இருக்கு இந்த கோட்டையில. அந்த மரண கிணறுக்கு வந்து அந்த கைதிகளை வந்து அழைச்சிட்டு போவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரஞ்சன்குடி கோட்டையில ஏகப்பட்ட புடைப்பு சிற்பங்களும் நம்மளால பார்க்க முடியுது. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, ஒரு மன்னருடைய உடைவாள் வந்து புடைப்பு சிற்பமா பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டையில நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி துவாரங்கள்லாம் இருக்கு. இது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல இருந்து கீழ இருந்து வரக்கூடிய எதிரிகளை கண்காணிக்கிறதுக்காக. இங்க இருந்து பார்த்தா கீழே வரவங்கள நம்ம பார்க்கலாம், ஆனா கீழே வரவங்க நம்மளை பார்க்க முடியாது. அப்படி ஒரு டெக்னாலஜில அந்த துவாரங்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க.
அடுத்து நம்ம அப்படியே போனோம் அப்படின்னா அடுத்த மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடும். அந்த என்ட்ரன்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல துவாரங்கள்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது ரொம்ப தூரத்துல இருந்து வரவங்கலாம் இங்கேருந்தும் அவங்க ஒளிஞ்சிருந்து கண்காணிக்கிறதுக்கும் தாக்குதலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்ததாக இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் நம்ம பார்க்க போகிறது பீரங்கி மேடை. இந்த பீரங்கி மேடையில் தான் தொலை தூரத்துலேருந்து வரக்கூடிய எதிரிகள் எல்லாம் இங்கேருந்தே பீரங்கியால் தாக்குறதுக்கு இந்த மேடையை பயன்படுத்துகிறாங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடத்த வந்து ராணி கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த காலத்தில் ராணிகள்லாம் குளிக்கக்கூடிய கிணறாக இந்த இடத்த வச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போவே வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் நம்ம ஆளுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க பார்த்துங்க. அதே மாதிரி இந்த ரஞ்சன்குடி கோட்டை உச்சியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து வரக்கூடியவங்களையும் நம்ம இங்கேருந்தே கண்காணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரஞ்சன்குடி கோட்டையில் ஒரு மரண கிணறும் இருக்குது. நம்ம அதை பற்றின வீடியோவும் நம்ம வீடியோவில் தொடர்ந்து போடுவோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.